செந்தில் பாலாஜியை பிஜேபியில் சேர்த்து திமுகவினுடைய ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கு பல முறை அதிகாரிகளே முயற்சி பண்ணுறாங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகளை முயற்சி செய்கிற பொழுது நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் இல்லை, நாலாயிரத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் என்னை அடை அடைப்பட்டு கிடந்தாலும்,
ம். அவர் சொல்லியிருக்க மாட்டாரா சார்?
ஏன்னா இந்த வழக்கை போட்டதே திமுக தான்.
தலைமறைவா இருக்காரு இவரோட தம்பி. அவரை வெளில கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து senthil balaji அவர்கள் வெளில வருவாங்கன்றது நம்ம இத்தனை நாள் இவர் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்ததுக்கான காரணம் அதுவாக தான் இருந்தது. இப்போவாவது அவர் தம்பி வெளில வருவாரா சார்?
இனி வெளியே வந்துடுவார். ஏன்னா அண்ணனே வெளியே வந்துட்டார்ல, தம்பி கரூரில் தான் இருக்கார், வேறு எங்கேயும் இல்லை. அமலாக்கத்துறைக்கும் தெரியும், வருமான வரித்துறைக்கும் தெரியும், எல்லா துறைக்கும் தெரியும். திமுகவினுடைய செல்வாக்கு தா தாண்டி கரூரில் senthil balaji, senthil balaji கரூர், இதுக்கு நடுவில் ஏவா வேலு தன்னை தன்னுடைய ஆதரவாளரை கரூருக்கு தேர்தல் பொ பொறுப்பாளராக நியமித்தார்.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் செந்தில் பாலாஜியால் ரிமூவ் செய்யப்பட்டு senthil balaji கட்டுப்பாட்டில் கரூர். இப்போ senthil balaji இல்லாதனால திருச்சியிலிருந்து ரெட்டியார் சமூகத்தை சார்ந்த நேருவிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார்.
ம்.
ஆனால் அது senthil balaji காலத்தில் இருந்ததைப் போல வலிமையாகவும் வீரியமாகவும் இல்லை.
ம்.
சவுக்கம் senthil balaji வந்ததுக்கு பிறகு மக்கள் பூரா புரட்சி நடந்து, எழுச்சி நடந்து, ஆட்சி மாற்றம் நடந்து பெரிய தேனாரும் பாலாறும் ஓடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சவுக்கை பழைய மாதிரி யாரும் பார்க்க மாட்டான். ஏன்னா அவர் அதிமுகவினுடைய அதிகாரபூர்வ வேட்பாளராக.
Tamizha Tamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
senthil balaji அவர்கள் வெளியில வந்தது இப்போ எவ்வளோ பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை எதிர்நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றது இப்போ மக்கள் நடுவில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. முந்தா நாள் சவுக்கு சங்கர் அவர்கள் ரிலீஸ் ஆனார். நேத்தி senthil balaji அவங்க ரிலீஸ் ஆனாங்க. இதுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்றது இப்போ இன்னொரு ஒரு பரப்பும் பேசப்படுது. இப்போ மக்களுக்கு அது தெரியலனாலும் அரசியல் விமர்சகர்கள்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்றாங்க. இதுல எது உண்மை?
இப்போது நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் senthil balaji புழல் சிறையில் அடைபட்டு கிடந்தார். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பல முறை அமலாக்கத்துறை பல முறை இந்த வழக்கை நீட்டிப்பதற்கான முயற்சி நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் வரை தான் நீடிக்க முடிந்தது. அதற்கு மேல் நீடிக்க முடியல. உச்ச நீதிமன்றம் அவருக்கு பிணை கொடுத்துருக்கு. பாஸ்போர்ட்டை முடக்கி வச்சிட்டாங்க, சாட்சிகளை கலைக்கக்கூடாது, வாரம் திங்கள் வெள்ளி ஆஜராகணும், இப்படி சில நிபந்தனைகளோடு நம்ம இந்த வழக்கினுடைய
சாராம்சம்
இல்லை வழக்கினுடைய மூலத்தை பார்க்கணும். இந்த வழக்கு எங்கே ஆரம்பிக்கப்பட்டதுன்னு. நீங்கள் நதி மூலம் ரிஷி மூலம், ஒரு முனிவன் எப்படி முனிவனாக வந்தான், அவன் எங்கே இருந்தான், இப்படி ஆ நதி எங்கே உருவாகுதுன்னு பார்க்கக்கூடாது.
தெரிஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லுங்க. ஆமா.
மக்கள் பல கோடி பேருக்கு அந்த நதி பலன் கொடுக்குது, அதை தான் பார்க்கணும். இப்போ இதே தான் இப்போ செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை த தமிழக முதலமைச்சரை ஒரு ட்வீட் போட்டிருக்கார். என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, உன்னுடைய தியாகம் திமுகவினரை மெச்ச வைத்திருக்கிறது, அதைவிட அதன் உறுதி அதை பாராட்டுகிறதுன்னு போட்டிருக்கார்.
ஆ சார், நான் ஒரு கேள்வி கேட்கணும்.
ஆ
இப்போ இவர் பேட்ட இவர் போட்ட அந்த ட்வீட், அதாவது உங்களோட தியாகம் அப்படின்னு போட்டது, இப்போ மக்கள் நடுவுல அது ஒரு பெரிய வந்து ஒரு விமர்சனமா உள்ளாகி இருக்கு. அது என்னன்னா, இவர் என்ன தியாகம் பண்ணி ஜெயிலுக்கு போனாரு, இவர் என்ன மக்களுக்காக போராடியா வந்து களத்துல இறங்கி போராடியா ஜெயிலுக்கு போனாரு, மக்களோட வரி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு தானே இவர் உள்ள போனாரு, அது என்ன பெரிய தியாகம்னு சொல்லிட்டு இங்க பலதரப்பட்ட விமர்சனம் எழுந்திருக்கே சார்.
ம் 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 இல்லை, இப்போ திமுகவுக்கு அது தியாகம் தானே. ஏன்னா திமுக கட்சியை எந்த காலத்திலையும் அவர் காட்டி கொடுக்கவே இல்லை. அது தியாகம் தானே. ஆ நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அமலாக்கத்துறை பல அழுத்தங்களை கொடுத்து, அமலாக்கத்துறை பிஜேபிக்கு அழுத்தத்தை கொடுக்குது. பல பல பேர் இது போல் நானூற்றி எழுபத்தி நாலு ஜெயிலில் வச்சுருக்கணும். அமலாக்கத்துறை அங்கெல்லாம் போகாது. பிஜேபி நினைத்தால் அமலாக்கத்துறை போகும், அண்ணாமலை நினைத்தால் அமலாக்கத்துறை போகும். இதுதான் இப்போ செந்தில் பாலாஜியை பிஜேபியில் சேர்த்து திமுகவினுடைய ஊழலை வெளிக்கொண்டு வருவதற்கு பல முறை அதிகாரிகளை முயற்சி பண்ணுறாங்க. அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகளை முயற்சி செய்கிற பொழுது நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் இல்லை, நாலாயிரத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் என்னை அடை அடைப்பட்டு கிடந்தாலும்,
ம். அவர் சொல்லியிருக்க மாட்டாரா சார்?
ஏன்னா இந்த வழக்கை போட்டதே திமுக தான். ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த வழக்கை போட்டதே ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவர் போக்குவரத்து துறை அமைச்சர்.
திமுக தான் சார். அப்போ stalin அவர்கள் தான் வந்து ஒரு மேடை பேச்சுல இவரை பத்தி பேசினாங்க. அப்புறம் அடுத்து வந்த ஒரு இதுல வந்து இவர் எப்படி அதிமுகல இருந்து திமுகக்கு வந்தாருன்ற அந்த இதுவும் நமக்கு தெரியும் சார்.
அப்போ இவர்களை பொறுத்தவரை திமுக போட்ட வழக்கில் திமுக ஆட்சி காலத்திலே சிறைப்படுத்தப்படுகிறார். நீங்கள் தலைமைச் செயலகத்தில் இப்போ மின்சாரத்துறை அமைச்சர், ஆயத்தி தீர்வை அமைச்சர், மது விளக்கு அமைச்சர், அப்போது அங்கே போய் ஃபைல் இருக்கான்னு போய் அமலாக்கத்துறை தேடுது. அதே எப்படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பதிமூணில் செஞ்ச ஊழலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எப்படி ஃபைல் இருக்கும்? அப்போ அமலாக்கத்துறையும் பழி வாங்குகிறது.
ம்.
அமலாக்கத்துறையும் பிஜேபி அண்ணாமலை சண்டை, அதில் வேறு ஒன்றுமே இல்லை.
ம்.
பிஜேபி கொங்கு பெல்ட்டில் யார் அதிகாரத்தை செலுத்துவது? திமுக senthil balaji கொங்கு பெல்ட்டில் இருபத்தஞ்சி சட்டமன்ற உறுப்பினர்களை, ஒரு அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க முடியும், செலவு பண்ண முடியும். அதே போல் அதிமுகவில் வேலுமணி, எஸ்பி வேலுமணி, இப்போ எஸ்பி வேலுமணி, senthil balaji, அண்ணாமலை, இந்த முக்கூட்டு அரசியல் தான் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் இவரை உள்ளே வச்சிருக்கு.
ம்.
இவரை திகார் ஜெயிலுக்கு கொண்டு போவதற்காக முயற்சி செய்கிறாங்க.
ம்.
ஆனால் இவர் திகாருக்கே திகார் காமிச்சிட்டார். நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குது, கை வலிக்குது, ஆ நேராக காவேரி மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவமனை, இப்படி தமிழக அரசு இவரை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து கொண்டது.
எப்படியாவது இவரோட தம்பியை வெள்ள வெள்ள தலைமறைவா இருக்காரு இவரோட தம்பி. அவரை வெளில கொண்டு வந்தா மட்டும்தான் வந்து senthil balaji அவர்கள் வெளில வருவாங்கன்றது நம்ம இத்தனை நாள் இவர் வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்ததுக்கான காரணம் அதுவாக தான் இருந்தது. இப்போவாவது அவர் தம்பி வெளில வருவாரா சார்?
இனி வெளியே வந்துடுவார். ஏன்னா அண்ணனே வெளியே வந்துட்டார்ல, தம்பி கரூரில் தான் இருக்கார், வேறு எங்கேயும் இல்லை. அமலாக்கத்துறைக்கும் தெரியும், வருமான வரித்துறைக்கும் தெரியும், எல்லா துறைக்கும் தெரியும். ஆனால் இது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. இப்போ senthil balaji வெளியே வந்தோடனே முதலமைச்சர் அமெரிக்காவில் போடப்பட்ட அந்த எம்ஒய் எல்லா ஒப்பந்தங்களும் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதை பூரா மத்திய அரசு வழியாகத்தான் இங்கே வரணும். எங்கே? தமிழ் தமிழ்நாட்டுக்கு.
ம்.
சிக்காகோவில் வந்து டெல்லி வழியாகத்தான் சென்னை வரணும்.
அப்ரூவல் கிடைக்கணும்.
ஆமாம், அப்போ அதுக்காக இப்போ போயிருக்கார்.
ம்.
senthil balaji அமலாக்கத்துறையிடமிருந்து தப்பிச்சிட்டாரு. இந்த சந்தோஷத்தோட பிரதமரை பார்க்க போயிருக்கார்.
ம். சார் இப்போ
திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, இனி senthil balaji கொங்கு பெல்ட்டில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ குறைந்தபட்சம் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை இப்போவே ஆரம்பிச்சிருவார். எப்போ? தேர்தல் வருவதற்கு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது. ஒன்றரை வருடத்திற்கு முன்பே ஆரம்பிச்சிருவார். இவருக்கு உடனடியாக அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்படும், கேபினட்டில்.
சார் இவர் இப்போ உள்ள இருந்துகிட்டே தானே சார் இப்போ இந்த எம்பி எலெக்ஷன்ல அவரை அன்னியூர் சிவா தானே சார் அங்க நின்றது, அவரை ஜெயிக்க வச்சாருன்னு எல்லாரும் பேசுறாங்களே, அது உண்மை?
ஆம், ஆ அன்னியூர் சிவா விக்கிரவாண்டியில் ஆ
விக்கிரவாண்டியில. அப்போ இந்த கோயம்புத்தூர்ல வந்து இவர் இவர் இங்க உள்ள உள்ள இருக்கும் போதே தான் வந்து அவரை ஜெயிக்க வச்சாருன்னு அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்
ஜோதிமணியை ஜெயிக்க வச்சார். ஜோதிமணியை காங்கிரஸில் கரூர் தொகுதியில் ஜோதிமணி ஆத ஆதரவு senthil balaji சிறைக்குள்ளிருந்தே ஆணையிட்டார் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு. ஏன்னா ஜோதிமணி ஜெயிலுக்குள்ளே அண்ணா நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, என்னை எப்படியாவது வெற்றி பெற வைங்கன்னு ஜோதிமணி யார்கிட்ட ஆப்ளிகே ஆப்ளிகேஷன் போட்டுது?
senthil balaji அவங்க கிட்ட.
senthil பாலாஜியை பகைத்து கொண்டு கரூரில் திமுக வாக்கே கிடைக்காது.
அப்படி அது உண்மையா சார்? அது
ஆ நூறு சதவீதம் உண்மை. அப்போ இந்த செல்வாக்கு என்பது திமுகவினுடைய செல்வாக்கு தாண்டி கரூரில் senthil balaji, senthil balaji Karur, இதுக்கு நடுவில் ஏவா வேலு தன்னை தன்னுடைய ஆதரவாளரை கரூருக்கு தேர்தல் பொறுப்பாளராக நியமித்தார்.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் செந்தில் பாலாஜியால் ரிமூவ் செய்யப்பட்டு செந்தில் பாலாஜி கட்டுப்பாட்டில் கரூர் மாவட்டம் முழுக்க, அதே போல் கோ கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், இப்படி அந்த ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள், அஞ்சு எம்பிக்கள் பகுதி மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு என்ன சூத்திரங்களையும் சாத்திரங்களையும் வகுக்க வேண்டுமோ அதை senthil balaji வகுத்து கொண்டே இருப்பார்.
ம்.
இப்போ அமைச்சர் துரைமுருகனை ஆலோசனை கேட்கிற முதலமைச்சர் stalin அவர்கள் இனிமேல் senthil balaji தான் ஆலோசனை கேட்க போகிறார்.
இனிமே senthil balaji சார், இன்னொரு விஷயம் இங்க சொல்லப்படுது, senthil balaji தான் நெக்ஸ்ட் துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க எங்க துணை முதலமைச்சர்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஆ ம் இல்லை, அதை எல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் காமெடி. இப்போ துணை முதலமைச்சர் udhayanithi க்கு senthil balaji அமைச்சரவையில் சேருகிற பொழுது அமைச்சரவை விரிவுபடுத்துகிற அதே காலகட்டத்தில் senthil balajiக்கு ஒரு வலிமையான இலாக்கா ஒதுக்கப்படும். senthil balaji மீண்டும் நானூற்றி எழுபத்தி ஒரு நாளுகளுக்கு பின்னால் மீண்டும் அதே பொலிவோடு அதே வலி வலிமையோடு மீண்டும் திமுகவுக்குள்ள வலம் வரப்போகிறார். ஏன்னா இப்போது முதலமைச்சர் stalin அவர்கள் கடந்த காலத்தில் துரைமுருகனும் மற்ற மூத்த அமைச்சர்களை வேலை வாங்க முடியாமல் திணறி கொண்டிருந்தார்.
ம்.
ஆனால் இப்போ ஐந்து அமைச்சர்களுடைய வேலையை senthil balaji செஞ்சிருவார்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா சார்?
ஆ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எப்படி கட்சி கட்சிக்காரர்களை வழி நடத்தணும், எப்படி கட்டுக்குள் வைத்திருக்கணும், எப்படி பட்டியலில் அடைத்து வைத்திருக்கணும்.
வழி நடத்தணும்னு.
ஈரோட்டில் காமிச்சாரா?
ம்.
ஆ ஒரு கல்யா கல்யாண திருமண மண்டபம், திருமண மண்டபத்தில் நீங்கள் ஏறக்குறைய அந்த பகுதியில் வாக்காளர்களை அத்தனை பேருமே காலையில் வேலைக்கு போனீங்கன்னா என்ன சம்பளம் கிடைக்குமோ அதை கல்யாண மண்டபத்தில் வந்து வாங்கிக்கங்க.
ம்.
மூணு நேரம் சாப்பிட்டுங்க, மூணு நேரம் எல்லா வகையான சரக்குகளும் கிடைக்கும்.
ஸோ இவருக்கு வந்து அந்த டெக்னிக்ஸ்லாம் தெரியும் எப்படி வந்து சார்
ஆ எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாரும் அதை செய்வதில்லை. ஆனால் senthil balaji க கட்சி நிதியை கட்சி நிதியை எடுத்து கட்சிக்காக செலவு செய்யக்கூடிய வேலையை முற்று முழுதாக தெரிந்தவர் senthil balaji.
Sir இப்போ senthil balaji மாதிரி அதிமுகலேருந்து வந்த இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அவங்கள கூட stalin ஐயா அவர்கள் வந்து நம்புவாங்க, தன்னோட கட்சியில இருக்கிறவங்களை நம்புறதை விடன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
ஆமாம், இப்போ ஏவா வேலு அதிமுக வந்தவர், இன்றைக்கி தான் அவர் தான் நம்பர் ஒன் ஹைவேஸ் பிடபிள்யூ எல்லாம்.
ம். ம். ம்.
இந்து அறநிலையத்துறை சேகர் பாபு அவர் தான் இன்றைக்கி.
சேகர் பாபு. ஆமா சார்.
அதே போல் வருவாய்த்துறை கே கே எஸ்எஸ்ஆர் அவர் அதிமுக வந்தவர்.
ம். senthil balaji அவர்கள்.
senthil balaji, Raghupathi, சட்ட அமைச்சர் ரகுபதி, இவர்கள் தான் திமுகவையே வழி நடத்துகிறார்கள்.
ஆமா சார்.
நீங்கள் முத முதலமைச்சர் எந்த யோசனை கே கேட்கணுன்னாலும் இந்த ஆட் இவர்கள் நீங்கள் ஏவா வேலு இல்லாமல் திமுக ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. திமுக குடும்பம் ஒரு அடி கூட எடுத்து வைக்காது. என்ன காரணம்னா, ஏவா வேலு அவங்க அப்பா காலத்திலேயே அந்த குடும்பத்துக்கு நம்பிக்கையானவர். இப்போ அதே போல் மகன் காலத்திலேயும் அந்த குடும்பத்துக்கு நம்பிக்கையானவர். எந்த துரோகமும் செய்யக்கூடிய ஆளும் அல்ல. ரெண்டாவது ஒரு சமூக பின்னணி இல்லை, அதுதான் விஷயம்.
ம்.
இப்போது வே துரைமுருகன் இருக்காருன்னா வன்னியர் சமூகம் பெரிய பின்னணி, உடனடியாக ராமதாஸ் குரல் கொடுப்பார், சி வி சண்முகம் குரல் கொடுப்பார், வன்னியர் சமுதாய ஓட்டு பூரா அப்படியே பிரிஞ்சு போயிடும்.
எதிர்கட்சியா இருந்தாலும் இவங்கெல்லாம் வன்னியர் சமூகத்து.
எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. ஜெகத் ஜெகத் ரட்சகன் சேர்ந்துக்குவார். இப்படி எல்லா கட்சியிலும் அனைத்து கட்சியும் ஒன்று சேர்ந்துடும்.
ம்.
ஆனால் ஏவா வேலுவை இப்போ வளர்த்தி விடுறாரு mk stalin.
Stalin ஐயா.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர் ஒரு நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். ஏன் நீங்கள் கலைஞர் உயிரோடு வந்த காலத்தில் ஆற்காடு வீராசாமி நாயுடு தான் வச்சுருப்பார். ஆற்காடு வீராசாமி நாயுடு கருணாநிதியுடைய அத்தனை ரகசியங்களையும் தெரிந்தவர், அத்தனை ரகசியங்களையும் தெரிந்தவர்.
ம். ம்.
ஆனால் அவரால் கட்சியை உடச்சிட்டுலாம் போக முடியாது. ஏன்னா நாயுடுகள் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு வலிமையாக இருந்தாலும் ஒன்று திரள மாட்டாங்க. அவருக்கு பூராம ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி, அதாவது த்ரீ என் த்ரீ என் நாயுடுகள், நாடார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், இவர்கள் தான் தமிழ்நாடு அரசியலை தீர்மானிப்பவர்கள்.
ம். ஓகே. பெரிய சமூகம்.
பெரிய ப ஆ ஆ ஃபைனான்ஸ்லேயும் நாட்டுக்கோட்டை செட்டியார், நாடார், நாயுடு மூணு பேருமே அண்டர் கிரவுண்ட் அரசியல் தான்.
பெரிய சமூகம்.
மூணு பேருமே ஆட்சியை கவுத்துருவான், ஆனால் முன்னாடி வர மாட்டாங்க.
ம்.
அதனால தான் வைகோ, நீங்கள் கருணாநிதி வைகோவை வளர்த்தி விட்டார். இப்படி கருணாநிதியுடைய அத்தனை தந்திரங்களும் இன்றைக்கி திமுகவுக்கு பயன்படுகிறது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பெரும்பான்மை சமூகம் கருணாநிதியை மிரட்ட ஆரம்பிச்சிடும். வீரபாண்டி மிரட்டுவார், கோசிமணி மிரட்டுவார், திண்டுக்கல் பெரியசாமி மிரட்டுவார். எல்லாம் பெரிய முக்குலத்தோர் சமூகம், வன்னியர் சமூகம், இப்படி சமூக தலைவர்கள் அனைத்து கட்சியிலும் ஒன்று சேர்ந்துருவோம்.
ம்.
ஆனால் கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் மைக்ரோ கம்யூ கம்யூனிட்டியான இசை வேளாளர் சமூகம்.
ம்.
இந்த இசை வேளாளர் சமூகம் இத்தனை பெரிய சமூகங்களையும் கட்டி வேலை வாங்குகிறது. இதுதான் அவருடைய சாதுரியம். இப்போ கொங்கு வேளாளர் சமூகம் பெரிய சமூகம். கொங்கு வேளாளர் சமூகத்தில் இன்றைக்கி senthil balaji திமுகவுக்கு அத்தனை கொங்கு பெல்ட்டும் அப்படியே திமுகவுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை senthil balajiக்கு உண்டு. இப்போ senthil balaji இல்லாதனால திருச்சியிலிருந்து ரெட்டியார் சமூகத்தை சார்ந்த நேருவிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார்.
ம்.
ஆனால் அது senthil balaji காலத்தில் இருந்ததைப் போல வலிமையாகவும் வீரியமாகவும் இல்லை.
ம்.
இப்போ மீண்டும் senthil balaji வந்ததனுடைய விளைவு மீண்டும் அண்ணாமலை இப்போ ஆப்சண்ட்டு, அண்ணாமலை இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டார், அதனால் அவர் ஆப்சண்ட்டு. இப்போ வேலுமணி, வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் இப்போ ஆப்சண்ட்டாக தான் இருக்குது. இந்த சரியான தருணத்தை பயன்படுத்தி கொண்டு கொங்கு வாக்குகளை இப்போ கூடவே திமுக கூட்டணியில் கொங்கு ஈஸ்வரன் இருக்கார்.
ம்.
கொங்கு ஈஸ்வரன் வாக்கு இப்போ அவர் ஒரு எம்பி கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண் அத்தனையும் திமுகவுக்கு ஆதரவாக திருப்பக்கூடிய வேலையை செந்தில் பாலாஜியை தவிர யாரும் செய்ய முடியாது. அதுக்காக தான் stalin என்ன பண்ணுறாரு, உன்னுடைய உறுதி, உன்னுடைய தியாகம் திமுக என்றும் நினைவிலே வைத்துக் கொள்ளும். நானூற்றி எழுபத்தி ஒன்று நாள் இந்த நான் ஃபோர் செவன் ஒன் ஆ
சார், அப்ப இன்னும் வரப்போற இந்த ஒன்றரை வருஷம் எப்படி சார் இருக்கும்?
ஆ
தமிழ் வரப்போற இன்னும் இந்த ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறது.
ம்
டிசம்பர் மாசம் உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அப்ப இன்னும் பயங்கரமா களை கட்டுமா சார் இந்த அரசியல் களம்?
எப்பவுமே கட்டுறதானே, இது ஒரு சாதாரண கேள்வியாக இருக்குது. அரசியல்வாதி எப்பவுமே
senthil balaji அவர்கள் நானூத்தி எழுபத்தி நூறு நாள் கழிச்சு இப்ப வெளில வந்தது. இப்ப சவுக்கு சங்கர் அவர்களும் வெளில வந்தது. இப்ப இது ஒரு பெரிய மாற்றத்தை தானே சார் இங்க கொண்டு வந்திருக்கு. அதனால தான் இந்த கேள்வி.
என்ன நாட்டில் உடனே புரட்சி நடந்து எல்லாம் நாடு பூரா சிகப்பாக ஆயிருமா?
தியாகம்ன்ற அளவுக்கு பேசியிருக்காங்க, தியாகம்ன்ற அளவுக்கு பேசியிருக்காங்க.
ஆ ஆமாம், அவர்கள் கட்சிக்கு அது தியாகம். நீங்கள் ஓம்காளி மனசு வைத்தால் ஓஹோ வென்று எழுந்தது யுக புரட்சி. இந்த பூமியே சிகப்பாக போச்சு. எப்போ சீன புரட்சி ரஷ்ய புரட்சி நடந்தப்போ பாரதியார் பாடினார், ஓம்காளியெல்லாம் மனசு வைக்கல, சீனாக்காரனும் ரஷ்யக்காரனும் மனசு வச்சா புரட்சி நடந்தது, அந்த அரசுகள் தூக்கி வீசப்பட்டது. அப்படி சவுக்கம் senthil balaji வந்த பிறகு இங்கே புரட்சி நடந்து, எங்கள் பிரான்ஸ் புரட்சி நடந்தது. மக்கள் பூரா பட்டினி பசியாக போய் அரண்மனை தட்டுறான், யோ எங்களுக்கு ரொட்டி துண்டே கிடைக்கல. அங்கே வந்து ரொட்டி துண்டுங்கிறது நம்ம ஊர் கஞ்சி சொல்லுவது. அப்போ உள்ளே இருந்த பதினாலாம் லூயினுடைய மனைவி சொன்னா, ரொட்டி கிடைக்கல பரவாயில்லையா, கேக் சாப்பிடு, கஞ்சியே கிடைக்கலனா பிரியாணி சாப்பிடு அப்படிங்கிறத போல.
ம்.
உடனே மக்கள்லாம் வெகுண்டு எழுந்தான். வெகுண்டு எழுந்து பதினாலாம் லூயி அரண்மனை தகர்க்கப்பட்டது. தகர்க்கப்பட்டு கில்லட்டுன்னு ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சான், தலையை வெட்டுறது.
ம்.
ஆ அந்த ராணிக்கு வைக்கப்போல கொண்டு கொடுத்தான் தின்னுன்னு.
ம்.
எங்களுக்கு ரொட்டி கிடைக்கல, நீ கேக் சாப்பிட சொன்னையா, இப்போ வைக்கப்போல கொடுனா. புரட்சி நடந்து ஆட்சி அகற்றப்பட்டது, ஆட்சியே அகற்றப்பட்டது.
ம்.
இப்போ அதுபோல் சவுக்கம் senthil balaji வந்ததுக்கு பிறகு மக்கள் பூரா புரட்சி நடந்து, எழுச்சி நடந்து, ஆட்சி மாற்றம் நடந்து பெரிய தேனாரும் பாலாறும் ஓடும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சவுக்க பழைய மாதிரி யாரும் பார்க்க மாட்டான். ஏன்னா அவர் அதிமுகவினுடைய அதிகாரபூர்வ வேட்பாளராக யார்? சவுக்கு.
ம்.
senthil balaji திமுகவினுடைய அதிகாரபூர்வமான வேட்பாளர். ரெண்டு, அதிமுகவில் ஒரு வேட்பாளர், திமுகவில் ஒரு வேட்பாளர். இனி சவுக்கு பத்திரிகையாளர்லாம் சொல்ல முடியாது. பத்திரிகையாளர்லாம் சமூக ஊடகவியலாளர், சமூக செயற்பாட்டாளர், அதிமுக ஒன்றிய செயலாளரியா, இவர் மாவட்ட செயலாளர், அவர் ஒன்றிய செயலாளர்.
ம்.
ரெண்டு பேரும் நண்பர்களா எதிரிகளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.